ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவேகமானவர்களான மிதுனராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பு முனையை ஏற்படுத்தப் போகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு மந்திரம், கிரக நிலைகள் மற்றும் அவற்றின் மூலம் உங்கள் வாழ்வில் ஏற்படவிருக்கும் மாற்றங்கள் குறித்து விரிவாக காண்போம். மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் நாராயணனின் அம்சத்தை கொண்டவர்கள். நாராயணனை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் நன்மையான பலன்களை பெறலாம். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை மனதார சொல்லுங்கள். நீங்கள் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேற நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். ஒருவர் வாழ்க்கையில் செலவு செல்வ செழிப்புடன் வாழ குபேர பகவானின் அருளும் அவசியம். எந்த செலவும் இல்லாமல் ஒரே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரே ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் போதும், குபேர யோகத்தை பெறலாம். மந்திரம் ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக. இந்த மந்திரத்தை அதிகாலை மூன்று மணிக்கு உச்சரிப்பது மிகவும் சிறப்பு. முதல் நாள் மட்டும் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அடுத்த நாற்பத்தி ஏழு நாட்களுக்கு இருபத்தி ஏழு முறை உச்சரித்தால் போதும். இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காண்பீர்கள். கிரக நிலைகள். இந்த மாதம் உங்கள் ராசியில் குரு பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனும் உள்ளனர். தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது ஆகியோர் இருக்கிறார்கள். சுகஸ்தானத்தில் செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். கிரகநிலை மாற்றங்கள். ஆகஸ்ட் பதினொன்று புதன் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் பதினான்கு செவ்வாய் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் பதினைந்து சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் பதினாறு சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த மாதம் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். புத்திசாலித்தனத்தால் காரிய வெற்றி உண்டாகும். உடல் சோர்வு ஏற்படலாம். ஆனால் உற்சாகத்துடன் செயல்பட்டால் அனைத்தும் சிறப்பாக முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய திட்டங்கள் தீட்டி புதிய ஆர்டர்களை பெறுவீர்கள்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதனால் புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான தருணங்கள் அனுபவிப்பீர்கள். குழந்தைகள் உற்சாகமாக இருப்பார்கள். பெண்கள் செய்யும் காரியங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். மிருகசீரிடம். தொழில் மாற்றும் எண்ணம் வரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். சரக்குகளை அனுப்பும் போது கவனமாக இருங்கள். திருவாதிரை. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புனர்பூசம். எந்த வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீர்கள். பேச்சு சாமர்த்தியத்தால் வெற்றி உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பரிகாரங்கள். இந்த மாத பிரச்சனைகள் தீர ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளை அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட குபேர மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் உச்சரித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்க குபேர பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறோம். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மிதுன ராசியை சேர்ந்தவரா சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.